அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் தயிர் வடை தான் செய்ய போகிறோம். வர்ற வெயில் காலத்துக்கு ஜம்முன்னு குளிர்ச்சியாக இந்த மாதிரி தயிர் போட்டு நம்ம வடை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஹோட்டலில் செய்கிறத விட ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு சீக்ரெட்டாக சில பொருட்களை வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன் இந்த தயிர் வடை. இந்த தயிர் வடை பாருங்கள், எடுக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இட்லி தோசைக்கு நம்ம ஊற வைக்கும் போதே உளுந்து ஒரு கப்பு தனியாக இந்த மாதிரி ஊற வச்சுக்கிட்டேன். நைட்டு ஃபுல்லாக நான் இந்த உளுந்தை ஊற வச்சேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வடை உங்களுக்கு சாஃப்டாக வரும். அரைக்கிறதுக்கும் உங்களுக்கு மாவு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு உங்களுக்கு மாவு வரும். இப்போ இந்த மாவை கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஒரு பந்து மாதிரி எப்படி உருண்டையாக உங்களுக்கு மாவு வருதுன்னு கீழே விழும்போதும் உங்களுக்கு ஒரு பால் மாதிரி கீழே மாவு விழுவுது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு சரியான பதம். இப்படி ஓட்டை போட்டு நம்ம வடை சுடும் போதும் உங்களுக்கு தண்ணி மாதிரி ஆகாது. அதனால் இதே மாதிரியே நீங்கள் வடைக்கு மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. கிரைண்டரில் மாவு அரைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக கிடைக்கும். மிக்சியில் அரைச்சதுனால கம்மியான அளவில் கிடச்சிருக்கு. இதில் கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் சேர்த்துக்குவோம். சாதாரணமாக நம்ம ஈவினிங் டயத்தில் வடை சுட்டு காஃபியோட சாப்பிடும் போது நைட்டு சில பேருக்கு நெஞ்சு கரிப்பு வரும். அது இல்லாமல் இப்படி காலை நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு தயிர் வடை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு இல்லாமையும் இருக்கும். நான் இப்போ ஜவ்வரிசி எடுத்து நைட்டு ஃபுல்லாக ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்க்கும்போது இன்னும் நமக்கு மேலே வடை உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்குவோம். ஜவ்வரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாவில் நம்ம மைதா மாவு, கார்ன்ஃப்ளோர் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு நம்ம இந்த மாதிரி வடையை ஒன்று ஒன்றா தட்டி விடலாம். இப்போ வடையை பாருங்கள், எப்போதும் செய்கிற வடை மாதிரி இல்லாமல் இந்த வடை புஸ்ஸு புஸ்ஸுன்னு நமக்கு ஒரு பூரி மாதிரி வடை உப்பி வரும். உங்களுக்கு ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால எப்போவுமே இந்த மாதிரி தான் வடை இருக்கும். நீங்கள் எப்போ வடை செஞ்சாலும் ஜவ்வரிசியையும் கலந்து செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வடை இப்படி வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ வடையை உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், அப்படியே உங்களுக்கு பூரி மாதிரி உங்களுக்கு வடை நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். இப்போ எப்போதுமே நம்ம வடை சுடும்போது ஒரு பாதி அளவுக்கு வடை வெந்த பிறகு அந்த வடையை அப்படியே எடுத்துருவோம். ஃபுல்லாக நம்ம வடையை வேக வைக்க வேணாம். இப்போ வடையை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம இந்த வடையை போட்டு எடுக்கும்போது வடை நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு மொறு மொருண்டு நல்ல வாசமாக இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்போ வடை சுட்டாலும். இப்போ எல்லாத்தையும் வடையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி நம்ம சூடாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கிறத எல்லாருமே இப்படி தண்ணி சூடாக கொதிக்க வச்சு ஊற்றிட்டு அதுக்கு பிறகு அதில் வடையை போட்டுருவாங்க. இப்போ இதில் இன்னொரு சீக்ரெட்டு, ஒரு ஸ்பூன் இதில் பால் சேர்த்துக்கங்க, ஒரு ஸ்பூன் இதில் தயிர் சேர்த்துக்கங்க, கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த வடையை இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை தண்ணியெல்லாம் வடிகட்டி நம்ம எடுத்துருவோம். உள்ளே நமக்கு நல்லா உங்களுக்கு வடையில் இந்த பாலும் தயிரும் நல்லா சுடு தண்ணியோட உங்களுக்கு ஏறி இருக்கும். அப்போ உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு நல்லா ஹோட்டலில் செய்கிறது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு ட்ரேயில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற வடையை எடுத்து வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம தயிர் கெட்டியான தயிராக இருக்குன்னு புளிச்ச தயிராக இருக்கக்கூடாது. கெட்டியான தயிரை நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா அதில் கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கங்க. அதுக்கு பிறகு இந்த வடைக்கு மேலே நம்ம எடுத்து அந்த தயிரை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்குவோம். தயிர் ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இதில் கட்டி இல்லாமல் ஒரு க்ரீம் பதத்துக்கு இந்த தயிர் இருக்குன்னு. சில பேர் இந்த தயிரில் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதை மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யக்குள்ள உங்களுக்கு இந்த தயிர் வடை சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். இப்போ இதுக்கு மேலே காஞ்ச மிளகாவை விதை இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத மேலே கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் இதுக்கு மேலே தூவிட்டு அதுக்கு மேலே அடுத்ததாக ஓமப்பொடி, காராபூந்தி, மாதுளம்பழம் இப்படி எதை வேணுமோ நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம இது மேலே போட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன். கேரட்டு துருவுனதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா தயிர் வடை அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?